இரவு 10 மணிக்கு மேல் வீட்டிற்கு வர சொல்லி ஜாலியாக இருந்தபோது மட்டும் என் தம்பி ஆண் பிள்ளையாக இருந்தானா என்று காந்தி லலித்குமாரின் அண்ணன் ரகுகுமார் நிலானிக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். திருமணம் செய்ய மறுத்ததால் உதவி இயக்குனர் காந்தி லலித்குமார் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தீக்குளித்தார். கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் காந்தி லலித்குமாரும் நிலானியும் ஒன்றாக இருக்கும் அந்தரங்க போட்டோக்களும் வீடியோக்களும் வெளியாகியது. இதனால் நிலானி காந்தி லலித்குமாரை காதலித்து ஏமாற்றியது உண்மை என கூறப்பட்டது. ஆனால் காந்தி லலித்குமார் தற்கொலைக்கு தான் காரணமில்லை என சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார் நிலானி. மேலும் தன்னை பற்றி அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். மேலும் லலித்குமார் ஒரு ஆம்பளையே இல்லை, அவர் ஒரு சைக்கோ, என் உடம்பு முழுவதும் சூடு போட்டுள்ளார் என சரமாரியாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் நேற்று நடிகை நிலானி தனது வளசரவாக்கம் வீட்டில் கொசு மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயன்றார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்நிலையில் நிலானியின் குற்றச்சாட்டுகளுக்கு காந்தி லலித்குமாரின் குடும்பம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து லலித்குமாரின் அண்ணன் ரகுகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது என் தம்பி நடிகை நிலானியை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்ததுதான் அவன் செய்த மிக பெரும் தவறு. நிலானிக்காக தன் உயிரை தீயில் மாய்த்து கொண்டான். என் தம்பியுடன் 3 ஆண்டுகள் ஒன்றாக ஒரே வீட்டில் குடும்பம் நடத்திவிட்டு இன்று அவன் சைக்கோ என்று கூறுகிறார். திருமணம் ஆகாத என் தம்பியை காதல் வலையில் சிக்க வைத்து அவனிடமிருந்து பணம் முழுவதையும் பறித்தார் நிலானி. நிலானி வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் என் தம்பி உழைப்பால் வாங்கி கொடுத்தது. 3 ஆண்டுகளாக நிலானியின் 2 குழந்தைகளையும் தன் குழந்தை போல காலை மற்றும் மாலையில் பள்ளிக்கு சென்று அழைத்து வருவார். 3 ஆண்டுகள் குடும்பம் நடத்திவிட்டு அவன் இறந்த பிறகு அவனுக்கு ஆண்மை இல்லை என்று கூறுகிறார். இரவு 10 மணிக்கு மேல் வீட்டிற்கு வரவழைத்து ஒன்றாக இருந்தபோது தெரியவில்லையா? ஜாலியாக இருந்தபோது மட்டும் என் தம்பி ஆண்மகனாக இருந்தானா? மேலும் நிலானிக்கு பல ஆண்களுடன் தொடர்பு உள்ளது. அவர் குடிக்கு அடிமையானவர் என்று ரகுகுமார் குற்றம் சாட்டினார். மேலும் தனது தம்பி மீது அவதூறு பேசுவதை நிறுத்தாவிட்டால் ஆதாரங்களை வெளியிட்டு வழக்கு தொடருவேன் என்றும் ரகுகுமார் எச்சரித்துள்ளார்.